பண்ணிக்கிட்டு இருக்கான் தேஜஸ்ன்ட்டு. இவன் தான் எங்க வீட்டு குட்டி வாலு. யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க, யாருன்னு தான் தெரியல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேக்குறாருல, கேளு தேஜு. நீ தான் என்ன பெத்த, அப்ப நீ தான் நொல. ம்.
யாரு?
ஆ.
யாரு?
ஏய், ஏய், காது வலிக்குதுடா தேஜு. ஏ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க பார்க்கலாம். அப்படியே ஒரு லைக் போட்டு விட்டு போங்க. என்னென்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கு தலை மேல ஏறி உக்காந்துக்கிட்டு. ஆ. போதுமாடா உனக்கு இடம். இதுதான் கைஸ், நைட் ஆனா தூங்குறதுக்கே விட மாட்டேங்கிறான். தலை மேல ஏறி உக்காந்துன்னு என்னென்ன பண்ணிட்டு இருக்கான். ஆ.
ஆ, ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுமா?
வாயில தூக்கின்னு வந்து காலை வச்சுட்டு என்னடி தங்கம் பண்ற? ஆ.
ஆ.
ஜெய். அப்படியே எல்லாரும் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நைட் ஆயிடுச்சு. ஆக்சுவலா டைம் 10:30 எபோ ஆகுது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆக்டிவிட்டிஸ் என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியல, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சொல்லு தேஜ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஏய், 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 ஏன்டா துப்புற?
அங்க பாரு பப்ஸ்.
அந்த சாக்லேட்டை சாப்பிடாதடானா கேட்டியா?
எனக்கு அவனுக்கு வேணாமா?
வேணாவா? பப்ஸ் வேணாவா?
எப்படி எகிறிட்டு இருக்கான் பாத்தீங்களா? கைஸ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒரு லைக்க பண்ணிட்டு சாப்பிட்டேனா இல்லையான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இவ்வளவு நேரம் ஒருத்தர் கேட்டுங்கிறான். ஆ. ஓ. ஆ, ஆ, ஆ. ஒரு வழியா. ஆ, ஊ. ஓ, ஓ. இங்க வாயில சொறி விட்டு அங்க போய் எகிரி பேசாதப்பான்னு இன்டைரக்டா சொல்றேன். ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டேன் பாரு தேஜு. ஏய், என் மேல ஏன்டா துப்புற? ஏ, அங்க பாரு தேஜு, நீ தான் தெரியுற போன்ல. இப்ப அந்த போன்லயே நீயே தெரியுவ பாரு மறுபடியும்.
காய்ஸ் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க எந்த ஆட்டம் போட்டுனுக்கிறான்னு பாருங்க. நைட்டு டைம் 10:45 ஆகுது, 10:30 ஆகுது. ஏதாவது பேசினாலே அப்படி வாயில வச்சு சொறி விட்டு போயிடுறான். இவனை வச்சுட்டு நான் என்ன பண்றது சொல்லுங்க.
தேஜு
தேஜு சவுண்ட குறைக்க சொல்லு தேஜு, கேட்க மாட்டேங்குது.
ஆன்சர் பண்ணின்னு குதி. அவன் ஆன்சர் பண்ணின்னு குதி சொல்லு.
ஹேண்ட்ஸ் அப் பண்ணின்னு குதி.
ஏய், அந்த மாதிரி குதிக்க கூடாதுன்னு உனக்கு தான் கை வலிக்குதுன்னு சொல்றேன்ல.
வாழுந்தா வாழுந்தா
இவங்க தான் இந்த வாழையோட ஆயா.
இந்தாடா உக்காரு, கீழே உக்காந்துக்கோ, கீழே உக்காரு.
ஆ?
இல்ல
தாத்தா ஏன் கேட்டேன்.
எகர்ன எகர்ன வாந்தி வந்துருச்சு.
வேணுமா வேணாமா?
அவன் டிராயர் கலண்டுருச்சு.
பழத்தை வாங்கி கொடுத்தா சாப்பிடுவான். இவ்வளவு நேரத்துக்கு அத நல்லா ஃபுல்லா இருக்கும்.
நான் என்ன பண்றது? சரி விடு, அதை எடுத்து வச்சு அது தோசைகள் லைட்டாக சூட் பண்ணி எடுத்து ஆள் ஒன்று ஒன்று எடுத்து கொடு. போ. என்ன பண்றது? அவ்வளோதான். அவன் சாப்பிடணும்.
வாய் வலிக்குதுப்பா.
நான் வாங்கி வச்சு நான் என்ன பிஸ்கெட்டே வாங்கி வரதுக்கு வெறுப்பாகுது.
நீ போய் சும்மா போனி.
அது ஆபத்து இருக்குது.
அவன் அப்புறம் சாப்பிடுவான், அப்புறம் சாப்பிடுவான் அவன் கொஞ்ச நேரம்.
தேஜு ஜானி ஜானி எஸ் பாப்பா சொல்லு.
பாப்பா அவன் படுக்கும்போது கொஞ்ச நேரம் விட்டு ஊட்டி விட்டுரு. வைக்கிறான்.
ஆ.
அவன் படுக்கும்போது ஊட்டி விட்டுருன்னு நான் இப்ப ஆறு மணி இருக்கிறான்.
ஏய் வேண்டாம். என்ன? ஏய் ஏய் போனை தொடக்கூடாது, போனை தொடக்கூடாது. நீ பேச எல்லாருக்கிட்டையும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. ஆ நான் அப்படிதான் பேசுறேன், நான் இமிடேட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வயசுல என்ன தெரியும் உனக்கு இமிடேட்னா?
ஆ என்னத
தூங்கலையா?
பேசக்கூடாதுன்றாங்க காய்ஸ் உங்ககிட்ட.
முழிச்சுந்தாமா இருக்கிறான்.
என்ன காய்ஸ் பண்றது இந்த வாழை வச்சுக்கிட்டு?
போகும்போது.
உன்னை பெத்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமா? பண்றா.
இப்ப எதுக்குடா அடிக்கிற? தேஜு, உனக்கு யார ரொம்ப பிடிக்கும்? விஜய பிடிக்குமா? ம்ஹும். உன் பேர் என்ன?
இவதான் ஜோடியா, மீனாதான் ஜோடியா அவனுக்கு?
இவன் தாங்க தேஜஸ், விஜயோட தீவிர ரசிகர்.
அது ஜோதிகா தான் தத்துறாங்க.
ஐ மீன் விஜய் சாரோட தீவிர ரசிகர்.
இந்த பையன்
அவன் அடுக்க கவனம்.
மீனா பையன், மீனா தத்தெடுத்து வளர்க்குற பையன்.
விஜய் பாட்டு பாடு.
கல்யாணம் ஆகி அவ புருஷனுக்காக தத்தெடுத்து வருவான். ஜோதிகாவுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துலயே ஜோதிகாவும் ட்ரெயின் ஆக்சிடென்ட்.
நிறைய பேர் வாங்க, அப்பதான் அவன் பேடாஸ் பாடுவானா.
இவ புருஷனும் ஜோதிகாவும் எப்படி ஆக்சிடென்ட்
76 பேர் தான் பாக்குறீங்க. இப்ப பாடு பேடாஸ், நிறைய பேர் வந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்க புருஷன் என் காதலே பாட்டு பாடுவான்ல.
அவ புருஷன் யாரு?
எல்லாரும் பாட்டு எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க.
ரமேஷ்
பேடாஸ்மா அப்படி புடிச்சுன்னா யாருக்கும் தெரியாது. நான் உன்னை எல்லாருக்கும் காட்டுறேன். நான் கேமரா திருப்பிட்டேன்.
வந்து குழந்தைய தத்தெடுக்கணும்னு ஆசை அவனுக்கு.
இப்ப பாடு, அங்க பாரு.
அவன் புருஷனுக்காக அந்த பையனை தத்தெடுத்து வளர்த்துறான்.
அப்பா அங்க இருந்து இங்க குதிச்சா எப்படி இது? அம்மா
ஆனா அந்த பையனுக்கே தெரியாது அவன் அந்த தத்தெடுத்து.
இங்க பாரு, வாயே கலந்து.
அம்மா எப்பா, என்ன நேரத்துலதான் உங்க அம்மா உன்னை பெற்றாலோ? கட் பண்ணி விட்டுறாத லைவ். எதுக்கு கேமரா மாத்திர? இவனுக்கு எப்படிதான் கேமரா மாத்த யாரு கத்து கொடுத்தாங்கன்னு தெரியல.
எல்லாமே தெரியுதுடா, நீ வேற. அத்தனையும் தெரியுது அவனுக்கு.
எனக்கு முடிஞ்சு போச்சு இன்னைக்கு. இந்த போனை ஒரு வழி பண்ணாம இந்த வாள் ஓயாது. ஃபில்டர்ல போய் என்னத்தடா சேஞ்ச் பண்ண? நோ ஃபில்டர். ஓ, கேமரால தொடச்சு விட்டானா? ஒரே நிமிஷம் இருங்க.
போட்டோ அப்படி. ஆ!
என் பொண்ணு தூங்காம
இப்ப கிளாரிட்டியா இருக்கு. கேமரால சாக்லேட்டை பூசி வச்சிருக்காங்க. என்ன பண்ணா வேண்டாம் எங்களுக்கு.
அதுரா, அதுரா.
இல்லையா?
அப்பா. அடி, அடி போறாங்க.
Start a poll guys.
எங்கன்னா கம்முன்னு இருக்கிறியா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்கன்னா கம்முன்னு இருக்கிறியா?
நீங்க யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஸோ நான் ஒரு போலே ஸ்டார்ட் பண்றேன். கொஸ்டின் என்னன்னு போடுறேன்.
இது அப்பா.
சாப்பிட்டீங்களா?
கால் என்ன என்ன பழக்கம், என்ன பழக்கம் அது?
சாப்பிட்டீங்களா? அதுக்கு மட்டும் ஒரு கிளிக்கை போட்டு விட்டு போயிடுங்க. எப்படி யாரோ ஒருத்தர் லைக் பண்ண மாதிரி இருந்துச்சு.
என்ன பழக்கம் ஒதுக்கிறது? என்ன பழக்கம்?
அதை கிளிக் பண்ணீங்கன்னா எஸ் ஆர் நோ கேட்கும்.
என்கிட்ட வராது, போ.
அதை வச்சாவது தெரிஞ்சுக்கிறேன் நீங்க உண்மையிலே வீடியோ பாக்குறீங்களா இல்ல சும்மா கிளிக் பண்ணி விட்டு வெயிட் எங்கேயாவது வேலையை பார்த்துட்டு இருக்கீங்களான்னுட்டு.
போ, என்கிட்ட பேசாத, தூரம் போய்.
எஸ் 100%. எத்தனை ஓட்டு? ஒரே ஒரு ஓட்டு. தேஜு தேஜு கம்முன்னு இருடா, போதும்டா, கேமரா மாத்த முடியலடா, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. அங்க பேசுவா, எல்லார்ட்டையும் பேசலாமா?
உட்காரு உட்காரு உட்காரு. என்ன
பேடாஸ்மா.
ஏன் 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 யாருன்றா பேசுறது?
இங்க பாருங்க guys, குழந்தை எப்படி கொடுமைப்படுத்துறாங்க. வீடியோ கால் போயிட்டு இருக்கு, லைவ் போயிட்டு இருக்குப்பா யூடியூப்ல. 12 லட்சம் பேத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கான்.
அப்படியே போட்டா.
ஹலோ ராகவேந்திரன் பிளே கண்ணாமூச்சி. கண்ணாமூச்சிலாம் என்கிட்ட விளையாட முடியாது. பின்னாடியே வந்து நின்று ஒளிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுவான். தேஜு கண்ணாமூச்சி விளையாடலாம், போய் ஒளிஞ்சுக்கோ, நான் உன்னை கண்டுபிடிக்கிறேன். பார்க்கலாம் இருங்க. ஓடு ஓடி போய் ஒளி, நான் உன்னை கண்டுபிடிக்கிறேன்.
எப்பாடி இல்லையே.
இப்ப பாத்து ஆக்சுவலா ராகுல் ராஜ் குலேந்திரன் அவர் ஒளிஞ்சிட்டு இருக்கிற இடத்த மட்டும் பாருங்க நீங்களே.
அடி வாங்கிருவா போ.
இதோ இதுக்கு பேர் தான் ஒளிஞ்சிட்டு இருக்கிறதா. இது வேற விளையாடுன்றீங்க. கம்முன்னு வந்து படுத்துக்கலாம். உன்னை கண்டுபிடிக்க முடியாது போ, நான் மட்டும் போய் வீடியோ கால் பேசுறேன்ப்பா, நான் மட்டும் ஜாலியா போன் பேச போறேன். எங்க பாரு நிறைய பேர் வந்துட்டாங்க. அம்மம்மாவா? எங்க அம்மா கூட சேர்ந்து கண்ணாமூச்சிலாம் விளையாட முடியாது. மாமியார் மருமக சண்டை தான் போட முடியும். அதுக்கு வேணா எங்க வீட்டுல ஒரு கேஸ் ரெடியாக்குது. எனக்கு அடின்னு வந்தது. இதோ இவங்க அம்மா. மா நீயும் தேஜுவும் கண்ணாமூச்சி விளையாடுவீங்களா? இதோ போய் கேக்குறான் அவன் அவங்க ஆயா கிட்ட. ப்ரோ வெயிட் பண்ணுங்க, இன்கேஸ் அவன் போய் அவங்க ஆயாவை கேக்குறான் கண்ணாமூச்சி விளையாடலான்னுட்டு. அம்மா கூட தான் கூப்பிட்டுட்டு வரான். ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாடுறாங்களாம், பார்க்கலாம் உண்மையிலே விளையாடுறாங்களான்னுட்டு. கண்ணாமூச்சி விளையாடுற ரெண்டு பேரும் ஓடி போய் கண்ணு முன்னாடியே ஒளிஞ்சான். ரெண்டு பேரும் ஓடி போய் என் கண்ணு முன்னாடியே ஒளிகிறான். நான் எப்படி கண்ணாமூச்சி விளையாடுறது எப்படி கண்டுபிடிக்க? இப்ப நான் தெரியாத மாதிரி நடிக்கணும். இப்ப பாருங்க. எங்க இருக்கா எங்க தேஜு? அம்மா எங்க காணோம்? சாமி ரூம்ல இல்லையே, எங்க போனாங்க? கிச்சன்லயும் காணுமே, எங்க போயிருப்பாங்க? ஏய் எங்கேயோ கூப்பிடுற மாதிரி சவுண்டு கேக்குது. இதோ கண்டுபிடிக்க போறோம். எங்க போனாங்க? எங்க காணோம்? டேய், இங்க ஒளிஞ்சு நிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? எனக்கு தெரியவே தெரியாதுன்னா பாத்துக்கோங்களேன்.
ப்ரோ, அம்மா கவுண்ட் பண்ணி நாங்க ஒளியிற அளவுக்கு எங்க வீடு பெருசு கிடையாது. இருக்கிறதே ரெண்டே ரெண்டு ரூம்.
நீ
அதனால நெக்ஸ்ட் டைம் எங்கேயாவது வெளியில போனா
வலிக்குப்பா.
மா நீ கவுண்ட் பண்ணுவியா, நாங்க போய் ஒளிஞ்சுக்குவோமா?
பாய் வலிக்குப்பா.
இப்போ உன் டர்ன், நீ அவுட் ஆயிட்டியா?
அது எனக்கு தெரியாது.
நீ கிச்சன்ல போய் என்ன, நாங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறோம்.
ஆ?
நீ கிச்சன்ல போய் 1 2 3 என்ன சத்தமா என்ன, நாங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறோம்.
ஆ.
10 வரைக்கும் என்ன?
1 2.
ஐயோ, எங்க ஒளியலாம்?
அங்க
இங்கேயா? இங்கேதான் ஒளியணுமா? நம்ம ஒளிஞ்சுக்கிட்டோம், ஒளிஞ்சுக்கிட்டோம். காய்ஸ், நீங்க சொன்ன மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டோம். கவுண்ட் சோஃபாவா? ஐயோ, இவ்வளவு டாஸ்க் கொடுத்தா நாங்க என்ன பண்ணட்டும்?
ஐயோ
கம்முனு இருக்கு, கம்முனு இருக்கு.
ரெண்டு பிள்ளைங்களும் எங்க போச்சு? எங்க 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 காணோம்? எங்க காணோம்? அடி எங்க குட்டி பொண்ணு கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். அட போடாங்க, எனக்கு வேலை இருக்கு, போட.
ஓகேவா? Are you happy now ராகுல் ரஜுகுலேந்திரன்? இந்த இடமே நல்லா தான் இருக்குது, நம்ம இங்கே செட்டில் ஆயிக்கலாமா? இப்ப யாரு நம்மளை கண்டுபிடிக்கிறது? ஆ ஆயாவியா அம்மா 1 2 3 வந்து சோஃபால கவுண்ட் பண்ண சொல்றாங்க. என்னாச்சு? ஒண்ணும் இல்லப்பா, அது சிலந்தி பூச்சி, அது ஒண்ணும் பண்ணாது. ஆக்சுவலா எங்க அம்மா இவ்வளவு செஞ்சதே பெரிய விஷயம். இதுக்கு மேலேயும் நான் போயிட்டு அம்மா சோஃபால இருந்து 1 2 3 என்னமானா எங்க அம்மா உள்ளார இருந்து தொடப்ப கட்டி தூக்கி வந்துருவேன். It's okay. இங்க இருக்கிற இந்த சிலந்தி இது இவனை என்ன பண்ணுச்சுன்னு தெரியல.
இப்ப நானு
ஆ.
அதுல கை வய பெரிய செல்லுது போச்சு.
ஆ.
அது கழிவாய செல்லுது போச்சு. அது பாத்துக்க செல்லுது போச்சு.
கட் பண்ணிட்டியா? கேமரா முன்னாடி எங்க அம்மா 1 2 3 என்னணும், உங்களுக்கு அதுதான் வேணுமா? ஓகே பா. ஆயா 1 2 3 கவுண்ட் பண்ண சொல்லணுமா?
ஆயிடுமா?
அப்பாடி.
எங்களுக்கு தெரியாத வச்சுக்கிறீங்களா?
ம்
அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுவாங்கன்னு எங்களுக்கே தெரியாது.
மா மா என்ன எங்க இருக்க நீ? சோஃபால உட்காந்து 1 2 3 என்னணுமா? யாரோ கமெண்ட் பண்ணினே இருக்கிறாங்க, கேட்டுக்கோங்க. மா, சோஃபால வந்து 1 2 3 என்னுமா?
இருடா, சாப்பாடு போடு.
ஓ, கேமரா திருப்பின உடனே இருறா வரேன். முன்னாடி என்ன சொன்ன? ஆ? முன்னாடி என்ன சொன்ன?
போடா.
கேமரா அவங்க பக்கம் திருப்பலன்னா போடான்னு திட்டுறாங்க. Heart racer TN29, hi bro, hi. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அம்மா count like this front of camera. கண்ணை மூடிட்டு எங்க அம்மா கேமரா முன்னாடி 1 2 3 என்ன அந்த மங்கி மாதிரியா? இது மட்டும் எங்க அம்மாட்ட சொன்னேன், அவ்வளவுதான். எதை எடுத்து என்ன அடிப்பாங்கன்னு தெரியல. It's okay. கண்ணு மூடிட்டு என்னமான்னு மட்டும் சொல்றேன். இந்த எமோஜி நான் காட்ட விரும்பல. ம். ம்.
ஆ வரேன், இருடா டேய்.
காய்ஸ், சாப்பிட்டீங்களான்னு ஒரு ஓட் போட சொல்லியிருந்தேன். நிறைய பேர் எஸ் எஸ்ன்னு போட்டீங்க. பட் ஆனால் நான் நோ போட்டா வேண்டாம், நானும் சாப்பிட்டேன்.
சோறு கொஞ்சமா போடணும்.
பரவாயில்ல, இப்போவாவது ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
நேத்தெல்லாம் சாப்பிடவே இல்லையே.
அம்மா count like this front of monkey கண்ணு மூடிட்டு இருக்கிற
கொஞ்சமா சாப்பிடலாம், சாப்பிடு. நீ சட்னி போட்டு
நான் நடந்து நடந்து நான் போயிட்டு போயிட்டு வரேன்.
மாதிரி கவுண்ட் பண்ணணும். அம்மா உக்காந்து இங்க உக்காந்துக்கோ.
நான் தான் போட்டுக்கிறேன்.
கண்ணை இப்படி மூடிட்டு, இந்த பாரு, இப்படி
எங்க வர்றான்?
ம்.
இப்படி மூடிட்டு 1 2 3.
ஆ.
அதுக்குன்னு ஒரு கண்ணு இல்ல, ஒரு கை கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறனால அப்படி பண்ண. கண்ணு மூடிட்டு.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ஜோஜே, இங்க பாரு, ஆயா கண்ணு முன்னுறான். இந்த ஜாக்கெட் வாடி.
எங்க அம்மா அப்பவே செவன்த் நைன்த்தா
9
இல்ல, அப்ப எத்தனாவது வரைக்கும் படிச்சிருந்த?
10th.
எங்க அம்மா அப்பவே 10th படிச்சாங்க. ஸோ 1 2 3ல தெரியும் ப்ரோ. தமிழ்ல வேணா சொல்ல சொன்னாலும் சொல்லு, சொல்ல சொல்றேன். அதுக்கெல்லாம் பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. கேமரா முன்னாடி கேட்டா, கேமரா இல்லைன்னா தான் திட்டுவாங்க. கண்டினியூ கவுண்டிங்கா? எவ்வளவு நேரம் எண்ணிட்டு இருக்கணும்? நீங்க ஓடி போய் ஒளிஞ்சிக்கலான்னு பாக்குறீங்களா?
ஏய் ஜேஜே, நீ வந்து சொல்லு, 1 2 3 சொல்லு.
எது வரைக்கும் என்னன்னு சொன்னீங்கனாலாவது கவுண்ட் பண்ண சொல்லுவேன்.
ஏய், அவன் 1 2 3 சொல்றான்.
தேஜு, நீ வந்து 1 2 3 சொல்லு. இங்க வந்து சொல்லுவா.
இங்க வா, இங்க வா, ஆயமடியில உட்காந்து ஓடியா. இங்க வா சாமி, இங்க வா, இங்க வா.
அங்க எங்க போற நீ? இங்க வா.
இங்க வா. ஏன்
அம்மாடி.
1 2 3 சொன்னீங்கன்னா தான் ஒண்ணு விடுவோம்.
ஆ ஆ சரி.
1 2 3 சொல்லு.
1, 2, 3, 4, 5.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு.
1 One, three, four,
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
five, nine,
அவனுக்கே தெரியும்.
இரு, அந்த அவனே சொல்லிட்டான், நீ சொல்லாத இரு.
எப்படி ட்ரைனிங்கு? அம்மா கவுண்ட் அண்ட் அம்மா ஒளிச்சு.
நீ சொல்லாத இரு, உனக்கும் கேக்கும்.
அம்மாவே கவுண்ட் பண்ணி அம்மாவே ஒளிஞ்சாங்கன்னா நல்லாவா இருக்கும்?
ஆ சொல்ற.
1, 2.
என்னதான்?
நீயே கவுண்ட் பண்ணி நீயே போய் ஒளிஞ்சுக்கணுமா? அம்மா கவுண்ட் அண்டு அண்ணா ஓ அண்ணா ஒளிச்சா என்னத்தை ஒளிச்சு வைக்கணும் நானு? அண்ணாவா? கண்ணு வேற தெரிய மாட்டேங்குது ப்ரோ. ஆக்சுவலா மார்னிங் வேற ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. டைம் வேற 11 ஓ கிளாக் ஆயிடுச்சு. இருங்க, ஒரு 20 மினிட்ஸ் கவுண்ட் அவுட்.
பாய் சொல்லிடு சாமி.
கரெக்டாக 20 மினிட்ஸ் ஆகுது. இன்னும் ஒரு 1 மினிட் இருக்கு.
பாய் நீ சொல்லிடு. ஆ?
ஆக்சுவலாக நாளைக்கும் லைவ் வரும். நாளைக்கு நீங்கள் சொன்ன டாஸ்க்கை ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஆமா கவுண்ட் லைக் this அண்ணா ஒளிச்சி. என்னத்தை ஒளிச்சின்னு தான் தெரியல. ஆக்சுவலாக நான் ஒளியணும்னு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அவனை சொல்றீங்களா? எங்க காணோம், ஓடி போயிட்டான். கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க மாட்டான். இந்தா மறுபடியும் ஓடுறான்.
ஓடியாடுறான் ஓடியாடுறான்.
அது கேன் எடுத்துப்பா.
இப்படியே தான் பண்ணிட்டு இருப்பான்.
கத்தா
ஓகே,
கீழே இருக்குது. இங்க கொண்டாத, அப்புறமா தண்ணி எடுத்துட்டு போவ.
இப்போ நீங்க பண்ண கமெண்ட்டை வேணா ஒரு டாஸ்காக கூட எடுத்துக்கிட்டு டுமாரோ வீடியோ போட முடிஞ்சா போடுறோம்.
ஓடிட்டான் ஓடிட்டான் ஓடி.
அப்படி இல்லைன்னா உண்மையிலே உங்களுக்கு கவுண்ட் பண்ணி இவனை தான் காட்டலன்னு அவனே சுத்திக்கிட்டு இருக்கான். இவன் பின்னாடி போனா அதுக்குன்னே ஒரு கேமராமேனை வாடகைக்கு தான் வாங்கணும். அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருப்பான். ஆக்சுவலாக இன்னும் 30 செகண்ட்ஸ் இருக்கு ரிமைனிங்.
அழகு.
அதுக்குள்ள சாப்பிட்டீங்களா இல்லையா எல்லாரும் ஒரு ஓட் பண்ணிடுங்க. அம்மா கவுண்ட் அவுட் லவுட் அப்படின்னா என்னன்னு புரியல. ஆக்சுவலாக எனக்கு தமிழ் அவ்வளோவா தெரில. அவுட்டுன்னா தெரியும், அவுட் ஆயிடுவோம். லவுடுன்னா என்னன்னு தெரியல.
தமிழ்ல இருக்குதா?
ஒருவேளை லவ் பண்ண சொல்றீங்களோ? And Anna height. Oh okay okay okay. அம்மா சத்தமாக கவுண்ட் பண்ணணும், நான் போய் ஒளிஞ்சிக்கணும். அண்ணானா நான் தானே அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகே, ராகுல் ராஜ்குலேந்திரன் பண்ணிடலாம். நீங்கள் ஒருத்தவங்களாவது மதிச்சு கமெண்ட் பண்ணீங்களே. அண்டு ஏதோ ஒரு ரைடரு ரேசர்னு ஒருத்தர் வந்தாரு. ஹார்ட் ரேசர் TN29 நம்ம ஊர் பையன் தான் இவனும் ஒருத்தன்.
எத்தனை பேரு?
ரெண்டு பேருக்கும் thank you. 15 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் 200 300லாம் போச்சு. எஸ் அம்மா கவுண்ட் லைக் this Anna height. ஒரே கமெண்ட் திருப்பி திருப்பி வருதா இல்லை நீங்கள் தான் திருப்பி திருப்பி பண்ணுறீங்களான்னு தெரியல. ஓகே, டாடா பாய் பாய். மறுபடியும் மார்னிங் லைவ்ல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் சந்தோஷ் அண்ட் தனலட்சுமி சொல்லணும். சரி ஓகே, சரி இப்பவே சொல்றேன், நான் சொல்லி முடிச்சிடறேன் சொல்லு.
நீயே சொல்லிடுறாத.
ஓகே காய்ஸ், மார்னிங் லைவ்ல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vijay Santhosh.
Bye bye, I am Dhanalakshmi.